Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் நினைக்கக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் கிட்டேருந்து உங்களுக்கு கால் அல்லது மெசேஜை வர வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான சிம்பிளான ஒரு மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் யாருக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். ரொம்ப நாளாக உங்ககிட்ட பேசாமல் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம், காதலர்களுக்கிடையே பயன்படுத்தலாம், கணவன் மனைவிக்கிடையில் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம், பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக பயன்படுத்தலாம். நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க அப்படின்னா அங்கேருந்து நீங்கள் யார் உங்ககிட்ட ரொம்ப பேசணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பர்சனுக்காக நீங்கள் இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம். ஆனால் நீங்கள் இந்த மேனிஃபெஸ்டேஷன் செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த நபருக்கு உங்களை தெரிஞ்சிருக்கணும், உங்ககிட்ட பேசியிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். அவங்களுக்கு உங்களை தெரியலை, நீங்கள் அவங்களுக்கு யாருன்னே தெரியல, உங்கள் பேர் கூட தெரியல அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து வேலை செய்யாது. ஆல்ரெடி பேசி உங்களுக்குள்ளாடி ஒரு சின்ன பாண்டிங் கனெக்ஷன் இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். ரொம்ப சண்டை போட்டு உங்களை ரொம்ப வெறுத்து போய் உங்ககிட்ட பேசாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்காக நீங்கள் பயன்படுத்துகிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பொறுமை இருக்கணும், முழு நம்பிக்கை இருக்கணும். ஏன்னா அந்த நபருக்கு உங்களுடைய நினைவை வந்து நீங்கள் தூண்ட போகிறீங்க. உங்களுடைய ஞாபகம் வரப்போ தான் அவங்க உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. உங்ககிட்ட எந்த விதமான எதிர்பார்ப்புமே இருக்கக்கூடாது. நீங்கள் எதிர்பார்ப்பு மனநிலையில் இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த எதிர்பார்ப்பு மட்டும்தான் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு இந்த மெத்தடை வந்து வேலை செய்யாது. இந்த மெத்தடு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நீங்கள் பண்ணாலுமே அங்கே நீங்கள் எதிர்பார்ப்பு இல்லாமல் உங்களுடைய முழு நம்பிக்கை, முழு பாசிட்டிவ் எனர்ஜியை நீங்கள் கொடுத்து செய்கிறப்ப கண்டிப்பாக அவங்கக்கிட்ட போய் சேரும். ஏன்னா நீங்கள் அட்ராக்ட் பண்ண போகிறது ஒரு பொருள் கிடையாது. பொருள்னால் ஈஸியாக நீங்கள் அட்ராக்ட் பண்ணி எடுக்கலாம். நீங்கள் அட்ராக்ட் பண்ணி எடுக்க போகிறது வந்து ஒரு பர்சன். உங்களுக்கு எப்படி வந்து கோபம், வெறுப்பு எல்லாமே இருக்கோ அதே மாதிரி தான் அந்த பர்சனுக்கும் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா ரொம்ப பொறுமையாக இருக்கணும். நீங்கள் செலுத்தக்கூடிய எனர்ஜி எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். பாசிட்டிவை விடையும் வந்து நெகட்டிவ் வந்து சிலருக்கு வந்து சீக்கிரமாக நடக்கும். ஏன்னா மேக்ஸிமம் வந்து நெகட்டிவ் தான் நடக்குது, நான் நினைக்கிறது நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஏன்னா நீங்கள் நெகட்டிவ்க்கு வந்து அதிக உயிர் கொடுக்குறீங்க.
ஒரு விஷயம் வந்து நீங்கள் நம்புறீங்க, நெகட்டிவாக முழுமையாக நம்புறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு அடுத்த செகண்டே நடக்குது. பாசிட்டிவாக நீங்கள் யோசிக்கிறப்ப அங்கே டவுட் படுறப்ப வந்து அங்கே என்ன ஆகும் அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். அது உங்களுக்கு ரொம்ப டிலே ஆகும் கிடைக்கிறதுக்கு. அப்போது இந்த நெகட்டிவ்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்புறீங்களோ அதே மாதிரி தான் ஒரு விஷயத்தை வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் நீங்கள் முழு மனதோடு செய்கிறப்போ அதுக்கான ரிசல்ட்டை கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியும். universe வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய விதத்தில் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் முழுசாக universe ஐ நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக universe திரும்ப அதையே உங்களுக்கு கொடுக்கும் உங்கள் லைஃப்பில். இந்த மேனிஃபெஸ்டேஷனில் நீங்கள் செய்ய வேண்டியது, இப்போ நீங்கள் ஒரு பர்சனை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யார் உங்களுக்கு கால் பண்ணணும், யார்கிட்ட இருந்து மெசேஜ் வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பர்சனை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அவங்க இப்போ உங்கள் காண்டாக்டில் இல்லாமல் இருக்கலாம், உங்களை பிளாக் பண்ணியிருக்கலாம், இல்லை உங்களை விட்டு ரொம்ப தொலைவில் போயிருக்கலாம், உங்கள் முகத்திலே முழிக்க மாட்டேன், உங்ககிட்ட இனிமேல் பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டு டோட்டலாக உங்களுடைய காண்டாக்டை கட் பண்ணிட்டு போன ஒரு பர்சனாக கூட இருக்கலாம். யாராக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் யார் கால் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு பர்சனை சூஸ் பண்ணுங்கள். ஒரே டைமில் வந்து ரெண்டு மூணு நபர்களுக்காக நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும்னா, நீங்கள் எப்போ தூங்க போகிறீங்களோ நைட்டு தூங்க போகிற நேரத்தில் மட்டும்தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். நீங்கள் பெட்டில் படுத்த உடனேயே உங்கள் மைண்டை வந்து ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் ரொம்ப டென்ஷனாக இல்லை ரொம்ப ஃபீலிங்ஸோட இல்லை ஏதாச்சும் நீங்கள் திங்க் பண்ணிகிட்டே படுக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நெகட்டிவ் தாட்டு தான் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா முதல்ல உங்களை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணணும். ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுடைய மூச்சை வந்து மெதுவாக உள்ளே இழுத்துட்டு மூச்சை மெதுவாக வாய் வழியாக நீங்கள் வெளியே விடுங்க. இதை ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி நீங்கள் செய்யணும். உடம்பை வந்து நீங்கள் பெட்டில் படுக்கிறப்ப வந்து ரொம்ப தளர்வாக படுத்திக்கோங்க. அதை வந்து இறுக்கி நீங்கள் பிடிக்காதீங்க. உடம்ப தளர்வாக அப்படி லூஸாக நீங்கள் விடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா பாடி வந்து ரொம்ப ரிலாக்ஸாக வந்து ஃபீல் பண்ணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த நபருடைய ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அவங்க ஃபோட்டோவை பாருங்கள். அதுலேயும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபோட்டோ தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஏன்னா அந்த ஃபோட்டோ நீங்கள் செலக்ட் பண்ணுறப்போ உங்களுடைய சந்தோஷம் வந்து இன்னும் டபுள் மடங்காக இருக்கும். அந்த ஃபோட்டோ எடுத்த நாளில் நீங்கள் அவங்க கூட இருந்திருக்கலாம், இல்லாமலும் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த டேயில் வந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கலாம். ஏதாவது ஒரு பிடிச்ச விஷயம் கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் இருக்கும். ரெண்டு பேருக்குமே பிடிச்ச ஒரு விஷயமாக இருக்கும். நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்த நாளாகவும் இருக்கும். அதை நீங்கள் நினச்சி பாருங்கள். நினச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த நபருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ரிங்டோன் வந்து செட் பண்ணி வச்சுருப்பீங்க. இப்போ அவங்க தான் கால் பண்ணுறாங்கன்னு கண்டுபிடிக்கணும்னா அவங்களுக்குன்னு ஒரு ரிங்டோன் இருக்கும். அவங்களுக்குன்னு ஒரு ரிங்டோன் மெசேஜ் கூட நீங்கள் வச்சுருப்பீங்க. எப்படி வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வந்து மெசேஜ் வரணும்னா மெசேஜை சூஸ் பண்ணிக்கோங்க, கால் வரணும்னா கால் சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், நான் அவங்களுக்காக ஒரு பர்டிகுலர் ரிங்டோன் எதுவுமே நான் செட் பண்ணதே கிடையாது அப்படின்னு. நீங்கள் செட் பண்ணலைன்னா நீங்கள் இந்த மெத்தடு பண்ணுறதுக்கு முன்னாடி செட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு சாங்காக இருக்கலாம், இல்லை அந்த நபருக்கு பிடிச்ச ஒரு சாங்காக இருக்கலாம், ரெண்டு பேருமே வந்து விரும்பி கேட்கக்கூடிய ஒரு பாடலாக இருக்கலாம்.
எந்த பாடல் வந்து ரொம்ப உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதோ அந்த சாங் தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். ரொம்ப அழுக வர மாதிரி, ஃபீலிங்ஸ் வர மாதிரி இருக்க சாங்ஸ் எதுவுமே நீங்கள் செலக்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அது உங்களை நெகட்டிவாக கொண்டு போகும். ரெண்டு பேருக்கும் பிடிச்சி ரசித்து கேட்ட ஒரு சாங்காக இருக்கும். அந்த மாதிரி நல்ல ஒரு சாங், அது லவ் சாங்காக கூட இருக்கலாம், நல்ல ஒரு மெலடி சாங்காக இருக்கலாம். நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ரிங்டோனாக செட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பெட்டில் படுத்துட்டு கண்ணை மூடிக்கிட்டு அந்த நபரையே நீங்கள் நினச்சிட்டு இப்போ அவங்க உங்களுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணுறப்ப அந்த ரிங்டோன் தான் உங்களுக்கு கேட்குது. அது மெசேஜ் ரிங்டோனாக இருக்கலாம், இல்லை காலாக கூட இருக்கலாம். நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அவங்கக்கிட்டேருந்து கால் வரணுமா இல்லை மெசேஜ் வரணுமான்னு. நீங்கள் இதில் இன்னொரு விஷயம் கூட செய்யணும். அது என்ன அப்படின்னா, உங்கள் மொபைல் எடுத்துகிட்டு அந்த ரிங்டோனை திரும்ப திரும்ப நீங்கள் ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கணும். ப்ளே பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் மைண்டில் வந்து பதிஞ்சிரும். அது எப்படின்னா, அந்த நபர் வந்து உங்களுக்கு கால் பண்ணுறாங்க, இந்த ரிங்டோன் தான் உங்களுக்கு காதில் கேட்குது. அதுக்காக திரும்ப திரும்ப நீங்கள் ப்ளே பண்ணி கேட்டுகிட்டே இருங்க. அந்த இடத்துல வந்து அந்த நபர் உங்களுக்கு கால் பண்ணிட்டாங்க, அந்த ஒரு மைண்ட் செட் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அந்த உணர்வு நிலையை வந்து சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. நீங்கள் மொபைல் எடுத்து பார்க்குறப்ப அந்த நபர்கிட்டே இருந்து உங்களுக்கு கால் வருது. அவங்களுடைய பேர் தான் உங்களுக்கு மொபைலில் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகுது. நீங்கள் அந்த காலை வந்து அட்டன் பண்ணுறீங்க, காதில் வைக்கிறீங்க. இதே மாதிரி இமேஜினேஷன் பண்ணணும். நீங்கள் கையில் அந்த மொபைலை எடுத்து உங்களுடைய காதில் வைக்கணும். காதில் வச்சுட்டு ஹலோ சொல்கிறப்போ ஆப்போசிட் பர்சனுடைய வாய்ஸை வந்து நீங்கள் கேட்குறீங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் இமேஜினேஷன் பண்ணணும். இது ரொம்ப சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா அவங்க உங்களுக்கு கால் பண்ணிட்டாங்கங்கிற அந்த ஒரு நம்பிக்கையை வந்து அங்கே பூர்த்தி பண்ணிடும். அந்த அளவுக்கு வந்து இது ஒரு ஃபீலிங்ஸை கொடுத்து ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு மெத்தட் இது. நீங்கள் என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த பர்சன் எப்படி பேசணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியெல்லாம் நீங்கள் இமேஜினேஷன் பண்ணுங்கள். அவங்க ரொம்ப பாசமாக உங்ககிட்ட பேசுகிறாங்க, உங்களை ரொம்ப கேர் பண்ணுறாங்க, உங்கள் மேலே அதே லவ்வை காமிக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிடணும். திரும்ப மொபைல் எடுத்து பார்க்குறதோ கால் வந்துச்சான்னு எதுவுமே செக் பண்ணாதீங்க. நீங்கள் அப்படியே தூங்கிடணும். இப்படி தான் ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். தொடர்ந்து நீங்கள் எவ்வளோ டேஸ் இந்த ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா செவன் டேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே அந்த பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் எக்காரணத்தை கொண்டு எந்த வித எக்ஸ்பெக்டேஷனும் வைக்கக்கூடாது. இப்போ ஒன் டேயில் உங்களுக்கு கால் வரல அப்படின்னா இந்த மெத்தடை முழுமையாக நீங்கள் செஞ்சு முடிச்சிடுங்க. ஏன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் இது வேலை செய்யும். ஆப்போசிட் பர்சனுடைய மனநிலையும் பொறுத்து இருக்குது. அவங்க உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருப்பாங்க, இல்லை ரொம்ப வெறுப்பாக இருப்பாங்க. திரும்ப ரிப்பீட்டடாக நீங்கள் இந்த மெத்தடை செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுடைய ஆழ் மனதில் வந்து உங்கள் ஞாபகம் போகும். அவங்களுக்கே உங்களுக்கு கால் பண்ணுங்கிற எண்ணம் தோணிக்கிட்டே இருக்கும். அவங்களே உங்ககிட்ட வந்து பேசுவாங்க.
எக்காரணத்தை கொண்டும் அந்த நபர் வந்து பேசுகிறப்ப இந்த மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நான் பண்ணியிருக்கேன், எனக்கு அதனால தான் கால் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லவே கூடாது.
நீ
இதை நீங்கள் சீக்ரெட்டாக பயன்படுத்துங்க. ஏழு நாளைக்கு உள்ளாடி எப்போ அந்த நபர்கிட்ட இருந்து உங்களுக்கு கால் வருதோ அப்போ நீங்கள் இந்த மெத்தடை வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மெத்தடை எடுத்து செய்கிறப்போ உங்களுக்கே டவுட் வரும், கால் பண்ணுவாங்களா வேண்டாமா, உங்களை மீறி உங்களால் இந்த மெத்தடை செய்ய முடியாமல் இருக்கும், ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒன் வீக் உங்ககிட்ட யாராவது பேசாமல் இருக்காங்க, டூ த்ரீ டேஸாக யாராச்சும் பேசாமல் இருக்காங்க, ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருந்த உங்கள் ஃப்ரெண்டு வந்து கொஞ்ச நாளாக வந்து இப்போ காண்டாக்ட் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு முதல்ல பயன்படுத்துங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் யாருக்கு வந்து பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பர்சனுக்காக நீங்கள் இதை பயன்படுத்துங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.